அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர்களின் பரிபாஷைகள். பஞ்ச அவத்தைகளை பற்றி பார்த்து வருகிறோம். சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம். துரியாதீதம் என்பது இந்திரியங்கள் பத்தும் அந்த கரணங்கள் நான்கும் பற்றற்று ஜீவாத்மா தானே மூலாதாரத்தில் சென்றோங்கி மலம், மதம், மாயை, ஸ்பரிசங்கள் எதையும் அறியாமல் நிற்கும் உயிர்ப்பு அடங்கிய நிலையே துரியாதீதமாகும். இவற்றில் நான்கு அவத்தைகள் ஒன்றோடு ஒன்று கலந்து மேலும் பதினாறு அவத்தைகளாக வழங்கப்படும். சாக்கிரத்தில் சாக்கிரம். வார்த்தைகளை கேட்கும் போதாவது விஷயத்தில் ஈடுபடும் போதாவது மனதை வெளி விவகாரங்களில் சிறிது கூட போகவிடாமல் நிலையாக நிறுத்தி சொற்களை சிரத்தையுடன் கேட்டு அவற்றை மறவாதிருத்தலே சாக்கிரத்தில் சாக்கிரம் எனப்படுவதாகும். சாக்கிரத்தில் சொப்பனம். வார்த்தைகளை சரியாக கவனிக்காமல் மனதை இடையிடையே அலைய சரியாக கவனிக்காமல் மனதை இடையிடையே அலைய விடுவதால் சில கேட்டும் நினைவில் தங்கியும் சில மறந்தும் போய்விடும் நிலையே சாக்கிரத்தில் சொப்பனமாகும். சாக்கிரத்தில் சுழுத்தி. விஷயங்களில் மனதை நிறை நிலைநிறுத்தாமல் முற்றிலும் வேறு பக்கம் அலைய விடுவதால் விஷயங்கள் முற்றிலும் மறந்து போய்விடும் நிலையே சாக்கிரத்தில் சுழுத்தி என்பார்கள். சாக்கிரத்தில் துரியம். விஷயங்களை ஆழ்ந்து சிந்திக்கும் நிலையை சாக்கிரத்தில் துரியம் என்பார்கள்.
இந்த சித்தர்களின் பரிபாஷைகளை மனதில் நிலைநிறுத்தி கொண்டால் சித்தர் நூல் படித்து தெளிவதற்கு நலமாக இருக்கும், சுகமாக இருக்கும். ஆகையால் முதலில் சித்தர் நூல்களை படிக்கும்போது சித்தர்களின் பரிபாஷைகளை மனதில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நிலைநிறுத்தி கொண்டு சித்த நூல்களை நீங்கள் படித்தால் சித்தர்களின் தந்திர வார்த்தைகள் உங்களுக்கு சுலபமாக புரியும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.